City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
வணக்கம், என் பேர் ஜனனி ரவிராஜ், சுக்குவாடம்பட்டி, தேனி சுக்குவாடம்பட்டியிலேருந்து பேசுகிறேன். இந்த இடம் வந்து தேனி சுக்குவாடம்பட்டியில் என்னோட வீடு, இது என்னோட இடம். நாங்கள் எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் இங்கே வந்து குடியிருக்கோம். எங்களை தொடர்ச்சியாக வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற சரவணன்றவரும் அவரோட ஒய்ஃப் வந்து வீரம்மா, இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், அவங்க வந்து E3 station Anna Nagar மதுரையில் இருக்காங்க. தொடர்ந்து எங்களை துன்புறுத்தி இடத்த அபகரிச்சுட்டு என்னைய ரொம்ப டார்ச்சர், மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னோட வண்டி, என்னோட வாகனத்தை எல்லாம் சேதப்படுத்துறாங்க, பொருள் எல்லாம் காண போகுது, பணம் எல்லாம் காண போகுது, வீட்டில் மேலே ஏறி மாடி வழியாக ஏறி வரான். இதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு யார் தான் அப்படி பண்றான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்குறப்ப தான் தெரியுது, சரவணன்றவன் பின்னாடி இருக்கிறவன் தான் இதெல்லாம் பண்றான்ட்டு. அந்த தக்க ஆதாரத்தோட எடுத்துட்டு அலிநகர் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்க எங்களை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு எங்க மேலேயே தான் நடவடிக்கை எடுப்பேன்னு மிரட்டி அனுப்புறாங்களே தவிர அவனை கூப்பிட்டு ஒரு முறை கூட விசாரிக்க மாட்டேன்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா இன்ஸ்பெக்டர் வீரம்மா வந்து ஒரு அழுத்தம் கொடுத்ததுனால அவங்க எங்க மேலேயே தான் நடவடிக்கை எடுப்பேன்னு மிரட்டி எங்கிட்ட பணம் மட்டும் அப்பப்ப கேட்டுட்டே இருக்காங்க. சரி, நான் கேஸ் முடிஞ்சிடுமேன்னு நான் கடனை உடனே வாங்கி அவங்களுக்கு கொடுக்குறேன். எப்படியாச்சும் சரி இந்த இது எப்படியாவது முடிச்சிருவாங்க. இது எதுக்கு சார் நீங்க பணம் கேட்குறீங்கன்னா, எஸ்ஐ கண்ணன் வந்து நாங்கள் அப்பதான் அவனை பிடிச்சி தூக்கிட்டு வந்து உங்க மேல உங்ககிட்ட இருந்து எடுத்த பொருள் எல்லாம் உங்ககிட்ட திருப்பி கொடுக்கறதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு போய் சொல்லிட்டு எங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டாரு. ஆனா வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. திருப்பி வந்து பார்த்தா திடீர்னு என் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டியா, என் புருஷன் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டியான்ட்டு அவங்க வீட்டுக்கார விட்டு எங்க வீட்டுல சரமரியா கல்லை விட்டு எறிகிறதோ, என் பொருளை சேதப்படுத்துறது, எங்களை ரொம்ப மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்காங்க. திருப்பி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஸ்டேஷன்ல எஸ்பி ஆஃபீஸுக்கு போய் கொடுக்க சொல்றாங்க, அங்க போனா இங்க வர சொல்றாங்க. எங்களை தொடர்ந்து இந்த மாதிரி அலக்கழிச்சிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப திருப்பி பார்த்தா இந்த இடத்தை அவங்களுக்கு எழுதி வீரமான்றவங்களுக்கு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் ஜான்சன் மூலமா எங்களுக்கு கொலை மிரட்டல் விடுறாங்க. நீ இந்த இடத்த எங்களுக்கு எழுதி கொடுக்கலன்னா உன்னை கண்ணந்துண்டமா வெட்டி போட்டுருவோம், குடும்பத்தையே அழிச்சிருவேன், உசிலம்பட்டியில நாங்க பெரிய ஆளு, போலீஸ்ல வந்து எங்களை பத்தி என்ன நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கிறப்ப நான் ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்னால பொறுக்க முடியல. அதனால நான் நடவடிக்கை எடுக்கிறத வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போகட்டும்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட ஸ்ட்ரிக்டா எழுதிட்டு வந்து பார்த்தா திருப்பி அவங்க எங்க மேலே எல்லார் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்காங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாத்தையும் வந்து மிரட்டி வச்சு அவங்களுக்கு சாதகமா சொல்ல வைக்கிறாங்க. நாங்க ஸ்டெப் எடுத்தா போலீஸ் வந்து விசாரிக்கவும் மாட்டேன்றாங்க, எதுவுமே பண்றது இல்லை. எங்க எல்லார் மேலேயும் ஒரு 10 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டுட்டே இருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பயன்படுத்திட்டே இருக்காங்க எங்களுக்கு. நாங்க இங்கிருந்து வாழ்றதா எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு இதே வேலையா தான் இருக்கே தவிர எனக்கு வேற வேலையே பண்ண முடியறது இல்லை. நான் சட்ட நடவடிக்கை எடுக்கவே மாட்டேன்றாங்க. அவங்க வீரமாக்கு சாதகமாக தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. சரவணன், வானதி இவங்களுக்கு சாதகமாக தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்களே தவிர எங்களுக்கு எதுவுமே எங்களை கூப்பிட்டு விசாரிக்க கூட மாட்டேன்றாங்க. கேட்டால் பணம் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் பணம் கேட்டுகிட்டே இருக்காங்க.